அருட்பெரும் ஜோதி கந்தனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் செந்திலாண்டவருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு ஆனந்த வணக்கம். அன்பு அன்பர்களே, முருகன் அழகன் நமது தமிழன், நம்மை ஆட்கொண்ட அற்புதமான தெய்வீகமான ஒரு சக்தி. திருச்செந்தூர் முருகனுக்கு இப்ப பல்வேறு விதமான பரிகாரங்களை சொல்றாங்க. அதுல நிறைய அன்பர்கள் நம்ம கிட்ட கேட்டது, திருச்செந்தூருக்கு பௌர்ணமி என்று இரவு தங்கக்கூடிய பரிகாரம் இத்தனை நாள் கேள்விப்படல, இப்ப நடக்குது, அதை பத்தி சொல்லுங்க. எந்த நாள்ல திருச்செந்தூர் முருகனை வழிபடணும், அங்க குரு பகவான் தான் இருக்கிறாங்கிறார்கள், முருகன் இருக்கிறாரான பல சந்தேகங்கள் இருக்கு. நம்ம அன்பர்களுக்காக இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். முழுமையா கேளுங்க, தெரிந்து கொள்ளுங்கள். முதல் விஷயம், ஆறு படை முருகன் கோயில்ல இரண்டாவது படை வீடாக குறிக்கக்கூடியது. ஆறு படை வீடும் மலை மீது இருக்கும். ஒரே ஒரு படை வீடு மட்டும்தான் கடலோரத்தில் இருக்கு. அதுதான் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயில் ஒண்ணு. இந்த கோயில்ல முருகன் வரதுக்கு முன்னாடி ஒரு தெய்வம் இருந்தாங்க, அது தெரியுமா நிறைய பேர்த்திற்கு? ஆமாங்க, முதல் முதலா அந்த கோயில்ல அருள்பாலித்தவர் குரு பகவான். சிவபெருமானோட நெற்றி பொட்டுல ஆறு சூட்சம சக்திகளாக வெளியே வந்து தேவர்களை காப்பதற்காக, அசுரர்களை அழிப்பதற்காக வரவழைக்கப்பட்டவர் தான் ஆறுபடை முருகனான முருகப்பெருமான். அவர் இந்த பூலோகத்திற்கு வந்த பிறகு அசுரர்களை அழிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு பயணம் பண்ணும்போது திருச்செந்தூர் வராரு. திருச்செந்தூர்ல குரு பகவான் முருகனை தரிசனம் பண்றதுக்காக ஆல்ரெடி வியாழ பகவான் அங்க இருந்து தியானம் செய்யறாரு. அங்க முருகன் வந்து எழுந்தருளி குரு பகவானுக்கு காட்சி தராரு. காட்சி தந்ததுக்கு அப்புறம் குரு பகவான் திருச்செந்தூர் முருகன் கிட்ட, அதாவது முருகன் கிட்ட அசுரர்களை பற்றியான வரலாறு சரித்திரத்தை சொல்றார். இதெல்லாம் கந்தபுராணத்துல இருக்குங்க, சரித்திரத்தை சொல்றார். அதெல்லாம் கேட்ட பிறகு முருகனோட தளபதியான வீரபாகுவட்ட சொல்லி அசுரர்களை போய் தகவலை சொல்ல சொல்றாரு. சொல்லியும் அசுரர்கள் கேட்கல. அதற்கப்புறம் அவரு சம்காரம் பண்ணி சூரர்களை அழிக்கிறார். அழிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த திருத்தலத்திலேயே இருந்து அருள்பாலிக்க வேண்டும் அனைவருக்கும்னு குரு பகவான் வேண்டிய பிறகு அந்த திருத்தலத்துல நிலை கொண்டாரு, நிலை இருந்தாரு அப்படிங்கிறத சூட்சமம். அது மட்டும் இல்ல, வெற்றிக்கு பிறகு சிவன் செய்த முதல் பூஜை என்ன தெரியுங்களா? சிவ பூஜை. திருச்செந்தூர் முருகனோட வடிவத்துல பாத்தீங்கன்னா கையில ஒரு மலரோட இருப்பாரு. அவரோட தலையே பாத்தீங்கன்னா சிவன் இருக்கிற மாதிரி, சித்தர்கள் சிவனடியார்கள் இருக்கிற மாதிரி தான் அவரோட சிகை அலங்காரமே இருக்கும். கையில மலர் இருக்குன்னா அவர் சிவபூஜை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஸ்தலமாக இருக்கக்கூடியதுதான் திருச்செந்தூரை. அந்த முருகன் இருக்கிற பக்கத்திலேயே ஒரு சூட்சமா ஒரு சிவன் இருக்கிறார், லிங்கம் இருக்கிறாரு. அது ஒளியில மட்டும்தான், தீப ஒளியில மட்டுமே தெரியும். அது மட்டும் இல்லாம சிவனுக்கு முருகனுக்கு பின்னாடி போனோம்னா முருகன் வழிபட்ட சூட்சமமான பஞ்ச லிங்கங்கள் அங்க இப்பவும் இருக்கு. நான் பல முறை போய் பார்த்திருக்கேன். இப்போ ஒரு சில முக்கியமான சில நாட்கள்ல மட்டுமே விடுவதாக கேள்விப்பட்டேன். இப்ப என்ன அப்டேஷன் தெரியல. திருச்செந்தூர் முருகனை பொறுத்தளவுக்கு அது திருச்செந்தூரே இல்லை, அது பேரே வேற. அது என்ன தெரியுங்களா?
திரு ஜெயந்திபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஜெயந்தினா வெற்றி, முருகனுக்கு வெற்றி கிடைச்சங்காட்டிக்கு இது ஜெயந்தி நாதர் அப்படின்னு தான் முருகன் அங்க முதல்ல கும்பிட்டாங்க. அது பேச்சு வழக்குல செந்தில் நாதரா மாறிடுச்சு. திருச்செந்தூர் அப்படிங்கிறதே வந்து திருச்செந்தில் நாதர் அப்படிங்கிறது தான், ஊர் அப்படிங்கிறது தான். பட் உண்மையான பேரு திரு ஜெயந்தி புரம், அதுதான் திருச்செந்தூர் அப்படின்னு பேர் மாற்றம் அடைந்து விட்டது. ஸோ அங்க கடற்கரையோடு இருக்கங்காட்டிக்கு இயல்பாகவே கடற்கரையில அதிர்வலைகள் அதிகமாக இருக்கும். அந்த கோயில்ல பல்வேறு விதமான வெளிநாட்டவர்கள் வந்து சிலையை எடுத்துட்டு போயும் அவர்களுக்கு சூட்சமாக பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டு மீண்டும் அங்க சிலை வந்திருக்குங்கிறது ஒரு சூட்சமும் இருக்கு. எல்லா கோயிலையும் கிழக்குல தான் கோபுரவாசல் இருக்கும், இங்க மேற்கு இருக்கும் கடல் இருக்கிறங்காட்டிக்கு இருந்தாலும் அந்த நுழைவாயில வந்து க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அங்க இருக்கக்கூடிய சின்ன வாயில காதை வச்சு கேட்டால் கடல் அலைக்காற்று முருகனிடம் வரும்பொழுது ஓம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையும் அங்கு கிடைக்கும். அது இல்லாம இவர் சத்ரு சம்கார மூர்த்தி அப்படிங்கிறங்காட்டிக்கு முருகன் நீங்க தரிசனம் பண்ணிட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சத்ரு சம்கார மூர்த்திக்கு அற்புதமான ஒரு பாறையிலேயே சிலை உருவாக்கி வச்சிருப்பாங்க. அவருக்கு முன்னாடி உட்கார்ந்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், எதிரிகள், உங்களோட போட்டியாளர்கள் எல்லாமே சத்ரு ஆகணும்னு நினைச்சாங்கன்னா காணாம போவாங்க அப்படிங்கிற ஒரு சூட்சமும் இருக்கு. அந்த கோயில்ல பல பூஜைகள் நடந்தாலும் மிக முக்கியமான பூஜை சிவ பூஜை, திருநீர் பூஜை, சத்ரு சம்கார பூஜை தான் அங்க நடக்கக்கூடியது. குரு பகவான் முதல்ல வந்தங்காட்டிக்கு அந்த இடத்துல குரு நாள்ல தரிசனம் பண்ணுவதுதான் சூட்சமம். அதை பத்தி இப்ப சொல்றேன். அதற்கு முன்னாடி இப்ப பௌர்ணமியும் முருகனும் அப்படின்னு ஒரு தொடர்பு ஏற்பட்டிருக்கு. இயல்பாகவே பௌர்ணமி அப்ப மலை மலை இருக்கக்கூடிய இடங்கள், ஆற்றங்கரை ஓரங்கள், கடற்கரை ஓரங்கள், இயற்கை அதிர்வலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல இருந்தாவே இயற்கையோடு இணைந்து நமக்கும் அதிர்வலைகள் வரும். எப்படி பூமி சூரியனை சுத்துதோ அதே மாதிரி சந்திரனும் பூமியும் சுற்றும். அப்படி சந்திரனும் பூமியும் ஒரு கோட்டில் இணையக்கூடிய நாளைத்தான் நம்ம பௌர்ணமி, முழு நிலவு என்று சொல்கின்றோம். பௌர்ணமி அப்படிங்கிற சந்திரன் அப்படின்னாவே மனோகரன் அப்படிங்கிற மனதை குறிக்கக்கூடியது. ஸோ பௌர்ணமி என்று எப்படி சூரிய கதிர்வீச்சு மாதிரி சந்திரத்திலிருந்து வரக்கூடிய வெளிச்சம் இருக்குல்ல, கதிர்வீச்சு இருக்குல்ல, அது நம்ம உடம்புல படுவதன் மூலமாக மன தூய்மையாகும், மன தெளிவாகும், மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் தரும். அதனால தான் பௌர்ணமி என்று வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய இடங்கள்ல தங்குங்க, கிரிவலம் வாருங்கள், நீராடுங்கள், மந்திர ஜபம் செய்யுங்கள், மலையின் மீது உட்கார்ந்து தியானம் செய்யுங்கள் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதுல திருவண்ணாமலை அப்படிங்கிறது நிறைய ஃபிலிம் ஆக்டர்கள்லாம் போனங்காட்டிக்கு கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிருச்சு. இருந்தும் ஆதி காலத்திலிருந்து திருவண்ணாமலை ஃபேமஸாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நிறைய கோயில்கள் இருக்கு. அதுல இப்ப வந்து டிஜிட்டல் யுகத்துல யூடியூப்ல நிறைய பேர் பேசுறங்காட்டிக்கு பௌர்ணமி கடற்கரை ஓரம் அப்படிங்கிறங்காட்டி திருச்செந்தூர் போறாங்க. உண்மையாகவே பௌர்ணமி என்று கடற்கரை ஓரத்துல திருச்செந்தூர்ல கடலை பார்ப்பது கோடான கோடி ஆனந்தத்தை நிச்சயமாகவே தரும். ஆனந்த மனநிலையில முருகனோட அடிவாரத்துல உட்கார்ந்து இதை பார்ப்பதே புண்ணியத்தை தரும், மாற்றம் இல்லை. ஆனால் சில கோயில்களில் சில கூட்டங்கள் தான் தாங்க முடியும். அதற்கு மேல கூட்டங்கள் போச்சுன்னா அங்க வசதி வாய்ப்புகள் இருக்காது. சென்ற மாதம் நமது அன்பர்கள் திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டு எங்கிட்ட சொன்னது, ஆறு மணி நேரம் ஆச்சுங்க குருஜி தரிசனம் பண்றதுக்கு, கடற்கரையில படுக்கிறதுக்கு இடம் இல்லை, உட்கார்ந்து உட்கார்ந்து தான் பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு, நிறைய ஹோட்டல்ல க்ளோஸே பண்ணிட்டாங்க, உணவு இல்லைன்னு, அவ்வளவு கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால கடற்கரை ஓரம் திருச்செந்தூர் போகணும்னு அவசியம் இல்லை, போங்க, மாற்றமே இல்லை, எல்லா கோயிலுக்கும் போங்க. அந்த நாள் எந்த நேர இடத்துல வேணாலும் இருக்கலாம். ஒரு குரு மூலமா இருந்து குரு மூலமா இயற்கையோட சிவனோட பிரபஞ்சத்தை பார்ப்பது நன்மையை தரும். ஓகேங்களா? நான் தனிப்பட்ட முறையில் பல ஆண்டுகளாக சொல்லக்கூடிய திருச்செந்தூர் பரிகார வழிபாடு என்பது வியாழக்கிழமை மாலை திருச்செந்தூர் கடல்ல குளிச்சுட்டு தீர்த்தத்துல குளிச்சுக்கிட்டு நாழிக்கிணறு தீர்த்தத்துல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் முருகனை தரிசனம் பண்ணிட்டு முடிஞ்சா பஞ்சலிங்கத்தையும் தரிசனம் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வள்ளியை வள்ளி குகைக்கு போய் வள்ளி தே அம்மாவை தரிசனம் பண்ணிக்கிட்டு அங்கே இருந்து நடந்து போனீங்கன்னா இந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலை உருவாக்கின மூணு முன்னோர்கள் சித்தர்களோட ஜீவசமாதி இருக்கு. அதையும் பார்த்துட்டு ஐயா கோயில் ஒன்று அங்கே இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு சித்தர் ஜீவசமாதி இருக்குது. அங்கெல்லாம் போய் மாலை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு மண்டபத்தில் தங்கணும். ப்ராக்டிக்கலாக இப்போ மண்டபத்தில் யாரையும் தங்க விடுறது இல்லை, கடற்கரையில் தங்கிக்கலாம். அல்லது ரூம் போட்டு தங்குறத விட கடற்கரையில் தங்குறது ஃப்ரெஷ்அப் பண்ணுறதுக்கு மட்டும் ரூமுக்கு போயிட்டு வந்துடலாம். அதற்கப்புறம் இரவு முழுவதும் கடற்கரையில் நீங்கள் மனமாற முருகனோட நாமத்தை மட்டும் நினைத்து கொண்டு நீங்கள் இருந்தால் அற்புதங்கள் ஏற்படும். முருகனின் நாமங்கள் நிறையா சொன்னாலும் ஓம் சரவண பவ அந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஏன்னா இந்த திருத்தலத்துல எல்லா பெரியவங்களுமே பாடியிருக்காங்க. அகத்தியர் வந்திருக்கிறாரு, கொங்கணர் வந்திருக்கிறாரு, அருணகிரிநாதர் வந்திருக்காரு, அத்தனை தேவார பாடல்கள் நிறைய பாடியிருக்காங்க, நிறைய முருகன் பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. இங்க வராத பெரியவங்களே இல்லை, ஔவையார் உள்பட. ஸோ அங்க போயிருந்தாவே அவர்களோட எண்ண அதிர்வலைகள் எல்லாமே நம்ம ஈர்க்க முடியும் அந்த முருகனோட நாமங்களை நீங்க சொல்லி இருக்கும் பொழுது. அதற்கப்புறம் காலையில எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு கடல்ல குளிச்சு தீர்த்தத்துல குளிச்சு காலையில திருநீர் அபிஷேகம் பண்ணுவாங்க. அதை கண்ணார பார்த்து அங்க பன்னீர் இலை, அதாவது பன்னீர் பன்னீர் இலை, அதுல வந்து பண்ண பன்னெண்டு கோடுகள் இருக்கும், அதான் பன்னீர் இலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இலையில திருநீர் வச்சு தருவாங்க. சில டைம்ல வந்து சுற்று வட்டாரங்கள் நடந்து வரும்போது தருவாங்க, சில டைம் ஆஃபீஸ்ல போய் சொன்னீங்கன்னா தருவாங்க. அந்த பன்னீர் இலையை கொண்டு வந்து தினம் தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல முருகனோட நாமத்தை சொல்லி அந்த திருநீரை சாப்பிட்டு வந்தா, அந்த இலையை சாப்பிட்டுட்டு வந்தா தீராத நோய்களும் தீரும். நமது முன்னோர் ஒருவருக்கு வந்து தீராத ஒரு கஷ்டமும் தீர்ந்ததாக ஒரு ஐதீகமும் இருக்கு. குன்ம நோய்கள், தோல் நோய்கள் சரியாகும், குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும், எதிரிகள் தொல்லைகள் தீரும் என்பது இந்த இலையை சாப்பிடுவதன் மூலமாக நீங்க தெரிந்து கொள்ளலாம். ஸோ இதைய நீங்க தீர்த்தமாக எடுத்துட்டு வரலாம். அந்த கடலில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை கொண்டு வந்து திருநீரில் கலந்து வாரத்துக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை குளிச்சுட்டு வருவதன் மூலமாக குருவருளும் கிடைக்கும், முருகனின் ஆசையும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதையை நீங்க மனதில் வச்சுக்கிட்டு திருச்செந்தூர் போங்க, வழிபாடுகளை செய்யுங்க. நான் பர்சனலாக சொல்றது, வியாபாரத்தில் இருக்கிறவங்க எதிரிகள் தொல்லைகள் அதிகமாக இருக்குது, ஒரு முன்னேற்ற தடை இருக்குது அப்படின்னா நீங்க வியாழக்கிழமை மாலை தங்கி இரவு மாலை தரிசனம் பண்ணி இரவு தங்கி காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வர்றதுதான் உத்தமம். ஸோ இதையை அனைவருமே செய்து பயன்பெற்று கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை நான் பதிவு செய்கின்றேன். மற்றபடி பௌர்ணமி அன்னைக்கு போய் தான் முருகனை பார்க்கணும் இல்லை, நம்ம முருகன் எந்த நொடியிலையும் நாம் சென்று பார்க்கலாம். சென்று பாருங்கள். பௌர்ணமி அப்போ இயல்பாகவே கடல்ல ஒரு அதிர்வலைகள் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த நாளில் போகும்போது நல்லா இருக்கும். நிச்சயமாக கூட்டத்தோடு நம்ம இருக்கும்போது ஒரு கூட்டு பிரார்த்தனையும் பலன்களை தரும். ஆனால் அதிகமான கூட்டத்தில் போய் இடைநெரிசலோட நம்ம முருகனை பார்க்கறத விட ஐயா அம்மான்னு பேசிட்டு பொறாமையில திட்டிட்டு வர்றது எந்த விதமான பலன்களும் இல்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இறை வழிபாடு என்பது மனதை அமைதிப்படுத்தி மனதை அந்த இறைவனிடம் சரணாகதி செய்து அந்த இறைவன் நமக்கு காட்சி தர வேண்டும் என்பதுதான். ஸோ கோயிலுக்கு போகும்போது நம்ம சாமியை பார்க்குறோமோ இல்லையோ, சாமி நம்மளை பார்க்கணும். அப்படி பார்த்தா தான் அந்த வழிபாட்டோட அந்த தரிசனத்தோட முழு பலனையும் நாம் பெற முடியும். ஸோ ஜெயந்திபுரமான திருச்செந்தூருக்கு சென்று வாருங்கள், உங்கள் வாழ்விலும் ஜெயந்தி உருவாகும். இந்த பதிவு புரிஞ்சுனா பிடிச்சதுன்னா ஜெயந்தி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல வேற ஏதாவது கோயிலை பற்றியான சூட்சமங்களை நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணும்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. உங்களுக்காக அந்த இறைவனின் ஆசை கிடைத்தால் நான் பதிவு செய்கின்றேன். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகனின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைந்து இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். பார்க்கும் அனைவருக்கும் திருச்செந்தூரின் ஆசிகள் முழுமையாக கிடைக்கட்டும், ஜெயந்தி பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.